நான் கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு பிரைஸ் பலன் கிடச்சிருக்கு, அவ்வளோதான். அவ்வளோதான். மஞ்சம்பட்டி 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 மஞ்சம்பட்டி. முதல் 3 மாடு சேர்க்கவே இல்லை, முதல் 3 மாடு சேர்க்கவே இல்லை. நிப்பாட்டி அவனை பேச முடியா? நிப்பாட்டி அவனை பேச முடியா? நான் 13 மாடு பிடிச்சிருக்கேன். மஞ்சம்பட்டி முதல்ல 3 மாடு சேர்க்கவே இல்லை, அவ்வளோதான். என் ஊர் வந்து மஞ்சம்பட்டி. எனக்கு பாலமேடு தேவேந்திர வேளாளர் உறவின் முனைக்கு பாத்தியப்பட்ட இந்த இளைஞர் தான் எனக்கு உதவி பண்ணாங்க, அவ்வளோதான். நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். இப்போ வேலை தேடிட்டு இருக்கேன். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். 3 வருஷம் தான் முடிச்சிருக்கேன். 3 வருஷமா படிக்கிறேன். வடமாடு போவேன், வடமாடு போவேன். ஐக்கியம் ஆண்டிசாமி, ஐக்கியம் ஆண்டிசாமி, ஆண்டிசாமி உங்களுக்கு வெள்ளியங்குன்றம். ஆமாம், புரியல. ஏன் வீடியோ ஆதாரம் இருக்கு. வீடியோ 2 மாடு கணக்கில் சேர்க்கல, எனக்கு வீடியோ ஆதாரம் இருக்கு. 3 இந்த வருஷம் இந்த வருஷம் இந்த வருஷம் இந்த வருஷம் இந்த வருஷம் 3 மாடு சேர்க்கல. இங்க நான் மாடு பிடிக்க காரணம் என் ஊரு மஞ்சம்பட்டி. அந்த பேருக்காகத்தான் நான் பிடிச்சேன். மஞ்சம்பட்டின்ற பேருக்காக நான் பிடிச்சேன். மஞ்சம்பட்டின்ற பேருக்காக பிடிச்சேன். அதே மாதிரி என் விசுவாசி, இது என்னோட விசுவாசி, என்னோட விசுவாசி அழகர் சாமி, ஐக்கியம் ஆண்டிசாமி. ஒரு பையன் இறந்து போயிட்டான். ஐக்கியம் ஆண்டிசாமி வடமாடு போகல விளையாடுவேன். ஒரு பையன் இறந்து போயிட்டான், அவனுக்காக நான் முடிச்சிருக்கேன். அவன் பேர் வினித்து. அவனோட விசுவாசி நான், அவனோட விசுவாசி. எங்க அப்பா இருக்காரு, இந்தா எங்க அப்பா இருக்காரு.
ஒரு வீரனை வளர்த்துருக்கடா, ஒரு வீரனை வளர்த்திருக்கேன், ஒரு வீரனை வளர்த்துருக்கேன்டா. நான் விவசாயி தான், நான் விவசாயி, நான் கூலி வேலை பார்க்குற ஒரு விவசாயி. மெக்கானிக் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்க வச்சிருக்கேன் 3 வருஷம். இன்னைக்கு மாடு பிடிக்கிறேன். கவர்மெண்ட் பார்த்து என்ன வேணாலும் உதவி பண்ணட்டும். அப்பா என்னப்பா வேற என்னப்பா
பிடிச்ச காரணமே
என்ன வேற என்ன சொல்லுங்கப்பா.
என் ஊருக்காரங்க முத்து, நவீன், விக்கி. என் பேர் வந்து துளசி, துளசி, என் பேர் துளசிராம்.
ஆமா துளசிராம்.
நான் பிடிச்ச காரணம் என்னோட ரோல் மாடல் வந்து என் மாப்பிள்ளை சிவா பிரவீன். என்னோட ரோல் மாடல் என் மாப்பிள்ளை சிவா, என் தம்பி முத்து, என் பின்னால் நிற்கிறேன் பேர். இவன் பூரா என்னோட ரோல் மாடல். இவன் பூரா என்னோட ரோல் மாடல்.
அதே மாதிரி நல்லா உதவுனாங்க எனக்கு.
கவர்மெண்ட் வேலை
ஏய், அழகர் சாமியோட ரொம்ப நாள் ஆசைன்னு சொல்லு துளசி. துளசி துளசி, அழகர் சாமியோட ரொம்ப நாள் ஆசை இது.
கரெக்டான ரூல்ஸ் சொல்ல சொல்லுங்க.
இப்ப என்ன ஆன்சர் சொல்லு.
இது வந்து அவனோட அழகர் சாமியோட விசுவாசி நான்.
என் நண்பன் இறந்து போயிட்டு அழகர் சாமி, அவனோட ரொம்ப நாள் ஆசை.
அது இறந்து போயிட்டு அவனோட ரொம்ப நாள் ஆசை இது.
போன வருஷம் இதே ஸ்டேஜ்ல ஏறணும்னு ஆசைப்பட்டான்.
போன வருஷம் இதே ஸ்டேஜில் ஏறினது நான் விட்டுட்டேன்.
ஆனா ஒன் சைடு பண்ணி இந்த மாதிரி போன வருஷம் பாதி மாடை கணக்குல கவுண்ட்ல எடுக்கல.
இது முழுக்க முழுக்க இதுக்கு காரணமே என் ஊர் மஞ்சம்பட்டி.
அதே மாதிரி இந்த வருஷமும் 3 மாடை கவுண்ட்ல எடுக்கல.
என் ஊர் மஞ்சம்பட்டி.
3 மாடு கவுண்ட்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
என் ஊர் மஞ்சம்பட்டி. இது வந்து.